மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற அபிராமி அம்மன் சமேத அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்தில் பக்த மார்க்கண்டேயன் உயிரை காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் கால சம்ஹார மூர்த்தியாக எழுந்துருளி யமனை வதம் செய்து உயிர்ப்பித்த தலம். இங்கு பக்தர்கள் தினந்தோறும் ஆயுள் விருத்தி வேண்டி 60 வயதில் சஷ்டியபத பூர்த்தி, 70இல் பீமரத சாந்தி, 80இல் சதாபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு திருமண வைபவங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் திருக்கடையூர் கோவிலுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தனது குடும்பத்துடன் வருகை தந்தார். அவரது சகோதரர் ராஜாவுக்கு 70 வயது பூர்த்தியை முன்னிட்டு ராஜா மற்றும் அவரது மனைவி சந்திரா கலாவதி ஆகியோருக்கு பீமரத சாந்தி திருமணம் சிறப்பு ஹோமம் நடைபெற்றது. இதில் ஓ பன்னீர்செல்வம் குடும்பத்தினர், உறவினர்கள் கலந்து கொண்டனர். கோவிலுக்கு வந்த ஓ பன்னீர்செல்வம் சாமி தரிசனம் செய்தார். அப்பொழுது கோவிலில் இளைஞர்கள், பக்தர்கள் ஆர்வத்துடன் வந்து ஓ பன்னீர்செல்வத்துடன் செல்பி எடுத்துக் கொண்டனர். சிரித்த முகத்துடன் அவரும் நின்று செல்பி எடுத்துக் கொண்டார். பல பக்தர்கள் பன்னீர்செல்வத்தை பார்த்து இன்முகத்துடன் வணக்கம் செய்தனர். பதிலுக்கு அவரும் தொடர்ந்து வணக்கம் செய்து கொண்டே சென்றார். திருமண வைபவ விழா நடைபெற்று வருகிறது.